ஒரு அடர்ந்த காட்டுல நிறைய பறவைகள் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. எல்லா பறவைகளும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. ஒரு மரத்துல ரோசின்னு ஒரு கோழி ஒண்ணு வாழ்ந்துகிட்டு வந்தது. இன்னொரு மரத்துல மீனுன்னு ஒரு குருவியும் வாழ்ந்துகிட்டு வந்தது. மீனு குருவி மாசமா இருந்தது. அதுக்கு வயிறு வலி இருக்கனால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாம இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு ரோசி கோழியும் போனது. அட மீனு, உனக்கு என்ன ஆச்சு? ரோசி, நானும் கூடிய சீக்கிரம் அம்மா ஆக போறேன். என்னோட வீடு நல்லா இல்லை, அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, நீ எங்க போயிட்டு இருக்க? நான் என்னோட வீட்டை தயார் பண்றதுக்காக வைக்கோல் எடுக்கிறதுக்காக போலான்னு இருக்க மீனு. அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க.
நீங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை லூனா பாட்டி, மீனு குருவி அம்மா ஆக போகுதுல்ல, நான் என்னோட வீட்டை மழைக்காக தயார் பண்ணணும், அதை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு காலில் அடிபட்டு இருக்கனால நானும் வீடு கட்ட முடியாம கவலையாக தான் இருக்கேன்.
லூனா பாட்டி, நான் வேணும்னா ஒரு வேலை செய்யறேன், நான் உங்களுக்கு உதவி பண்றேன். நீங்களும் கொஞ்சம் மீனுக்குருவிக்கு உதவி பண்றீங்களா?
சரி ரோசி.
அப்ப நானும் உங்க ரெண்டு பேருக்கும் வீடு கட்ட உதவி பண்றேன். நம்ம மூணு பேரும் சேர்ந்து பெரிய வீடாவே கட்டுவோம். அவங்க மூணு பேருமே வீடு கட்ட பொருட்கள் எடுக்கிறதுக்காக போனாங்க. கொஞ்ச தூரம் பறந்து வந்ததும் டூட்டு காக்கா வீட்டுல நெருப்பு பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருந்ததை பார்த்த லூனா பாட்டி அங்க போனாங்க.
அட டோட்டோ, நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஐயோ லூனா பாட்டி, என் வீடு ஒன்றும் பத்திக்கிட்டு எரியல. நான் தான் என்னோட வீட்டுக்கு நெருப்பு போட்டு இருக்கேன்.
டூட்டு அண்ணா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சாதாரணமா வீடு கட்டினா அது சீக்கிரமா உடஞ்சு போயிடும். அதான் மழை காலத்துக்கு ஏத்த மாதிரி என்னோட களிமண் வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அது சரி, அதுக்கு எதுக்கு நெருப்பு வச்சிருக்க?
அட லூனா பாட்டி, நெருப்பு பத்திக்கல. நான் என்னோட வீட்டை நல்லா ஸ்ட்ராங்கா ஆக்கிட்டு இருக்கேன். மண்ணை நல்லா சுட்டு என்னோட வீட்டை தயார் பண்றேன். இன்னும் கொஞ்ச நாள்ல புயல் மழை வரப்போகுதுல்ல, அப்ப என்னோட வீடு உடையாம ஸ்ட்ராங்கா இருக்கும்
அப்படின்னு டூட்டு காக்கா சொன்னதும் லூனா பாட்டி மண்டையில நிறைய யோசனை ஓடிக்கிட்டே இருந்தது.
அட டோட்டோ, நீ சூப்பரான வீடு செய்யறியா? அப்ப எங்களுக்கும் சூப்பரான வீடு செஞ்சு தரியா?
அப்ப எனக்கு களிமண் வேணுமே.
நான் வேணும்னா உனக்கு ஒரு ஆஃபர் தரேன். நீ பெருசா வீடு கட்டினா அதுல நீயும் தங்கிக்கலாம்.
ஆனா லூனா பாட்டி, அதுக்கு நிறைய மண்ணு தேவைப்படுமே.
அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க டூட்டு அண்ணா. உங்களுக்கு வீடு கட்ட எவ்வளோ மண் தேவைப்படுதோ அதை நாங்க எடுத்துக்கிட்டு வந்து தரோம். நீங்க அதை வச்சு பெருசா வீடு கட்டுங்க. சரி சரி வாங்க, நம்ம எல்லாரும் போய் களிமண்ணை எடுத்துக்கிட்டு வரலாம். மீனு, நீ நிறைய வேலை செய்ய முடியாது, அதனால நீ எங்களுக்கு மண்ணை எடுத்து கொடு. அதை நாங்க எடுத்துக்கிட்டு போய் டூட்டு அண்ணா கிட்ட கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து பறந்து போனாங்க.
சரி, நான் போயிட்டு பெரிய மண் வீடு தயார் பண்ண போறேன். அவங்க மண்ணு எடுத்துட்டு வரதுக்குள்ள வீடு கட்ட கொஞ்சம் செட் பண்ணி வைக்கலாம்.
அவங்க பறந்து மைனாவோட வீட்டுக்கு போனாங்க. மைனா கிட்ட எல்லாமே சொன்னாங்க. மைனாவும் ஏற்கனவே ஒரு வீடு கட்டி இருந்தது. இருந்தாலும் மைனா அவங்களுக்கு உதவி பண்ண தயாரா இருந்தது.
லூனா பாட்டி, என்னோட வீட்டை நான் தயார் பண்ணிட்டேன். ஆனா அது இந்த மழை காலத்துக்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ராங்கா பாதுகாப்பா இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு உதவி பண்ணா எனக்கும் அந்த வீட்டுல தங்க இடம் தருவீங்களா?
நீ ஒன்றும் கவலைப்படாத டூட்டு காக்கா நல்லா ஸ்ட்ராங்கா வீடு கட்டும். நீயும் மண்ணை எடுத்துட்டு வந்து கொடுத்து உதவி பண்ணு. டூட்டு காக்கா உனக்கும் சேர்த்து வீடு கட்டி கொடுக்கும். டூட்டு அண்ணா நம்ம மண் எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. வாங்க போலாம். எல்லா பறவைகளும் களிமண் எடுக்கிறதுக்காக மலைகள் இருக்க இடத்துக்கு போனாங்க. ரொம்ப தூரம் பறந்து போனாங்க. ஒரு புறம் மீனு குருவி மண் அள்ளி கொடுக்கறதுமா, மறுபுறம் எல்லா பறவைகளும் அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு போறதுமான்னு இருந்தாங்க. மைனா, ரோசி, லூனா பாட்டி களிமண்ணை எடுத்துக்கிட்டு டூட்டு காக்கா கிட்ட வந்தாங்க.
ஐயோ, இந்த மண்ணை தூக்கிட்டு வர வேலை எவ்வளோ கஷ்டமா இருக்கே. இந்த வேலையெல்லாம் என்னால பண்ண முடியாதுப்பா.
டூட்டு அண்ணா, இன்னும் எவ்வளோ களிமண் தேவைப்படும்?
ரொம்பலாம் இல்ல ரோசி, இன்னும் 10-15 தடவை கொண்டு வந்தா போதும்
அப்படின்னு டூட்டு காக்கா சொன்னதை கேட்ட லூனா பாட்டி மண்டையில இது ஓடிக்கிட்டே இருந்தது.
ஐயோ, இன்னும் 10-15 தடவை மண்ணை எடுத்துட்டு வரணுமா? என்னால முடியாதுடா சாமி. எப்படின்னா அந்த வேலையில இருந்து எஸ்கேப் ஆகணும், இல்லைன்னா என்னோட முதுகு எல்லாம் உடஞ்சே போயிடும்.
லூனா பாட்டி, அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம், நிறைய வேலை இருக்குல்ல நமக்கு.
ஆ, போலாம் போலாம்
அப்படின்னு அவங்க பறந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப லூனா பாட்டி,
ஐயோ கடவுளே, ஐயோ ரொம்ப வலிக்குதே.
பறந்து போன ரோசியும் மைனாவும் திரும்ப வந்தாங்க. அட லூனா பாட்டி, என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்னத்த சொல்றது ரோசி, என்னோட கால்லாம் திடீர்னு வலிக்குது. அடிபட்ட இடம் ரொம்ப வலிக்குது, என்னால நடக்கவே முடியல. இப்ப ரொம்ப வெயிட்டு தூக்கி வேலை செஞ்சேன்ல, அதான் அடிப்பட்ட இடம் இன்னும் ஃப்ராக்சர் ஆகியிருக்கும் போல. இப்படியே நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா என்னோட காலு குணம் ஆகாது ரோசி.
ஓ அப்படியா? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க லூனா பாட்டி, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்க வெயிட் தூக்குற வேலை செய்ய வேண்டாம், நீங்க இங்கேயே இருங்க, நான் போயிட்டு அவங்க கூட மண் எடுத்துட்டு வரேன்.
நீங்க 3 பேரும் மண் எடுக்க போயிட்டா அப்புறம் இந்த மண்ணை வச்சு யாரு வீடு கட்டுவா
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சிப்பாய் பறவைங்க வந்தாங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, சுந்தரவன காட்டுல வாழ்ற எல்லா பறவைகளும் கேளுங்க. இன்னும் கொஞ்சம் காலங்கள்ல நம்ம காட்டுலயும் மழை காலம் ஆரம்பிக்க போகுது. அதனால அவங்க அவங்க வீட்டை மழை காலத்துக்காக தயார் பண்ணிக்கோங்க
அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிப்பாய் பறவைகளும் அங்க இருந்து போயிட்டாங்க.
அச்சச்சோ, கேட்டீங்களா? நம்மளோட வேலையை இன்னும் ஸ்பீடா ஆக்கணும். நானும் உங்க கூட களிமண் எடுக்க வரேன்.
இல்ல வேணாம் டூட்டு அண்ணா, லூனா பாட்டி இங்கேயே இருக்கட்டும். நீங்க வீடு கட்டுற வேலையே பாருங்க. நானும் மைனாவும் மண் எடுத்துட்டு வந்து தரோம். நம்ம எல்லாரும் வேக வேகமா வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருமே அங்க இருந்து போனாங்க.
லூனா, நீ நல்ல வேலை பண்ண, எப்படியோ பொய் சொல்லி வேலை செய்யாம தப்பிச்சிட்ட. அட டூட்டு காக்கா, சீக்கிரம் வேலையை ஆரம்பி, மழை வர முன்ன வேலைய முடிக்கணும்.
டூட்டு காக்காவும் அதோட வேலையை ஸ்பீடா பண்ணது. களிமண்ணை எடுத்து நல்லா வீடு கட்டிக்கிட்டு இருந்தது. அதே சமயம் ரோசி, மைனா மண்ணை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. லூனா பாட்டியும் மேல உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் வேலை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
எல்லாரும் வேலைய வேகமா பாருங்க. பறவைகளா, மண்ணை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு வாங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
எல்லாரும் அவங்களோட வேலையை வேகமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் களிமண்ணை எடுத்து எடுத்து கொடுக்கறதுனால மீனு குருவியோட வயிறும் வலிக்க ஆரம்பிச்சது. மீனு, இந்த மண்ணே சரியா இருக்கும், நீ வேலை செஞ்சது போதும், வா நம்ம திரும்ப காட்டுக்கே போலாம். டூட்டு காக்காவும் களிமண் வீட முக்காவாசி கட்டி முடிச்சிருந்தது. கொஞ்சம் களிமண் இருந்தா போதும், மீதி இருக்க வீட்டை கட்டி முடிச்சிடலாம். அதே சமயம் 3 பேரும் மண்ணை எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. டூட்டு காக்காவும் அந்த களிமண்ணை வச்சு வீடு கட்டி முடிச்சிருந்தது. அந்த களிமண்ல ஒரு பெரிய பங்களா வீடே டூட்டு காக்கா கட்டியிருந்தது.
எல்லாரும் வாங்க, நம்ம இந்த வீட்டுக்குள்ள போலாம்.
இல்ல இல்ல லூனா பாட்டி, இப்ப போக வேண்டாம். இப்பதானே கட்டியிருக்கோம், கொஞ்ச நேரம் செட் ஆகட்டும், அப்பதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப அதுக்குள்ள போனா மழை தண்ணிலாம் வீட்டுக்குள்ள ஊத்த ஆரம்பிக்கும்.
அட அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் உள்ள போறேன். வீடு கட்டிட்டு வீட்டுக்குள்ள போகாம வெளியவே இருப்பீங்களா என்ன? நான் வீட்டுக்குள்ள போறேன். இந்த வீட்டுல எனக்கும் உரிமை இருக்கு. நான் என்னோட ரூம்ல போய் தூங்க போறேன்.
டூட்டு அண்ணா சரியாதான் சொல்றாங்க. லூனா பாட்டி, இந்த களிமண் வீடு இன்னும் ரெடி ஆகல. இந்த வீடு செட் ஆக இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. இந்த மழைலாம் இந்த வீட்டை ஒன்றும் பண்ணாது
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியும் அந்த வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டாங்க.
வயசானவங்க தான் முதல்ல தங்கணும்.
ஐயோ டூட்டு அண்ணா, இப்ப நம்ம என்ன பண்றது?
நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லாம் அந்த மலை கிட்ட தான் இருக்கு.
மீனு குருவி, நீ சீக்கிரம் அம்மா ஆக போற. நீ ஒரு வேலை பண்ணு, நீ பேசாம என்னோட வீட்டுக்கு வா, அங்க உனக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். மைனாவும் மீனு குருவியும் மைனாவோட வீட்டுக்கு போனாங்க. டூட்டு அண்ணா, வரப்போற மழை எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரியாது. அது வரைக்கும் நம்ம உணவு சேகரிச்சு வைக்கணும். அவங்க ரெண்டு பேருமே உணவு எடுக்க போனாங்க.
இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எவ்வளோ ஒரு போராட்டம்டா. அந்த பறவைங்க எல்லாம் செலக்ட் பண்ண முன்னாடி நல்ல ரூமா நான் செலக்ட் பண்ணிட்டேன். சரி, 4-5 நாளைக்கு உணவு எடுத்துட்டு வரணும். முட்டாள் டூட்டு காக்கா வீடு கட்டிச்சு ஒரு கதவு கூட வச்சு கட்டல. சரி, நான் போயிட்டு இந்த மண் வீட்டுல உணவு சேர்த்து வைக்க போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியோ அங்க இருந்து போனாங்க. அதே சமயம் மைனாவும் மீனுக்குருவியோட வீட்டுக்கு போனது. அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அங்க அழகான ரெண்டு வண்ணத்து பூச்சி உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அட, நீங்க யாரு? ஆமா, நீ என்னோட வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க?
என் பேரு வண்ணத்து பூச்சி. நான் பக்கத்து காட்டுல தான் வாழ்றேன். எனக்கு இந்த காட்டுல வீடு இல்ல. இந்த வீடு நான் பார்க்கும்போது காலியா தான் இருந்தது, அதான் தங்கிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, நாங்க இங்க இருந்து போயிடுறோம். மழை வர முன்னாடி என்னால வீடு கட்ட முடியுமான்னு தான் தெரியல.
ஐயோ வேணா வேணா, ஒரு ப்ராப்ளமும் இல்ல, நீ இங்கேயே தங்கிக்கோ. மழை காலம் முடிஞ்சதும் நீ போய்க்கோ.
உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பறவை தோழியே.
மீனு, நான் போயிட்டு சாப்பிட உணவு தேடி எடுத்துட்டு வரேன். வண்ணத்து பூச்சி, மீனு குருவிய பத்திரமா பாத்துக்கோ. ஏன்னா மீனு குருவி மாசமா இருக்கு. இன்னும் 2 நாள்ல முட்டை வைக்க போகுது.
நீ பயப்படாத மைனா, நான் மீன் குருவிய பத்திரமா பாத்துக்கிறேன்.
மைனாவும் உணவு எடுக்கிறதுக்காக போனது. அதே சமயம் லூனா பாட்டியும் காட்டுல பறந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு இடத்துல அண்டங்காக்கா பழங்களை சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் போனாங்க.
அட அண்டங்காக்கா, என்ன நடக்குது இங்க? எல்லாரும் அவங்க அவங்க வீட்டை கட்டி பாதுகாப்பா இருக்கிறதுக்கு வேலைய பாக்குறாங்க. ஆனா நீ என்னடானா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு?
ஒன்னும் இல்ல லூனா பாட்டி.
ஒன்னும் இல்லாமலா நீ இவ்வளவு பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்ன ஒரே நாள்ல இவ்வளோத்தையும் சாப்பிட்டு வெடிக்க போறியா என்ன?
அதுவா லூனா பாட்டி, நான் 7-8 நாளைக்கு சேர்த்து ஒரே அடியா சாப்பிட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு விஷயம் தெரியாதா? நம்ம காட்டுல ஒரு பெரிய புயல் மழை வரப்போதான். அதுக்கு தான் நான் முன்னாடியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அட பைத்தியக்காரா, உன்னால இப்ப எவ்வளவுதான் சாப்பிட முடியும்? இப்பவே எல்லாமே சாப்பிட்டுட்டா அப்புறம் உனக்கு பசியே எடுக்காதா என்ன? அதுக்கப்புறம் எத்தனை நாள் உன்னால பட்னியா இருக்க முடியும்?
ஆ லூனா பாட்டி, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. ச்சே, ஆமா லூனா பாட்டி, நான் இப்ப என்ன பண்றது?
நம்ம பக்கத்து காட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் தானியம் எடுத்துட்டு வரலாம். அப்ப நம்ம மழை காலத்துக்கு எங்கேயும் அலையாம அதை சாப்பிடலாம்ல.
அண்டங்காக்காவும் லூனா பாட்டியும் பக்கத்து காட்டுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் தானியம் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. லூனா பாட்டி, சாப்பாடு எடுத்துட்டு வந்தாச்சு. நீங்க வீடு தயார் பண்ணிட்டீங்களா இல்லையா?
இல்ல இல்ல, என்னோட வீட்டை தயார் பண்ண தேவையில்லை.
அப்புறம்
அதை என்னன்னு சொல்றது, களிமண்ல பெரிய வீடு தயார் பண்ணி தான் இருக்கு. அப்புறம் எனக்கு என்ன, எல்லாம் ரெடி பண்ணி தான் இருக்கு.
என்னது, உங்க வீடு களிமண் வீடா?
ஆமா அண்டங்காக்கா, அது சாதாரணமான களிமண் வீடு இல்ல, பங்களா பங்களா வீடு. சரி வா போலாம், நான் வீட்டுக்கு போனோம். இங்கேயே உன் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா மழையில தான் நனையணும்.
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியும் அந்த உணவெல்லாம் எடுத்துட்டு அங்க இருந்து போனாங்க. அண்டங்காக்காவும் அதோட வீட்டுக்கு போனது.
அது சரி, இதுதான் விஷயமா? இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டை இருக்கு, வாங்க எல்லாம் போலாம்
அப்படின்னு சொல்லிட்டு வேட்டைக்கார பறவைங்க எல்லாம் லூனா பாட்டி பின்னாடியே போனாங்க. அதே சமயமும் மீனு குருவியும் அழகான 2 முட்டைங்களை வச்சிருந்தது.
வாவ் மீனு, உன்னோட முட்டை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
டூட்டு அண்ணா, வாங்க போலாம், 4-5 நாளைக்கு உணவு எடுத்தாச்சு.
ஆ ரோசி, வா போலாம்.
வேட்டைக்கார பறவைங்க எல்லாம் வேக வேகமா போயிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் டூட்டு காக்காவும் ரோசி கோழியும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க.
அட, இந்த வேட்டைக்கார பறவைங்க எல்லாரும் இவ்வளவு வேகமா எங்க போயிட்டு இருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு எதையோ வேட்டையாட தான் போறாங்க போல.
அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் அங்க இருந்து போனாங்க. கொஞ்ச தூரம் போனதும் அண்டங்காக்கா வீடு இருந்தது. ஐயோ, எதுக்கு இவங்க இந்த பக்கமா வராங்க?
அட அண்டங்கக்கா, இவ்ளோ தானியம் எப்படி உனக்கு கிடைச்சிச்சு?
அது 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 வந்து நானும் லூனா பாட்டியும் ரொம்ப தூரம் போயிட்டு இந்த தானியம் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோம்.
என்னது, லூனா பாட்டி உன் கூட வந்தாங்களா? ஓ, அந்த வேட்டைக்கார கழுகு இருக்க இடத்துக்கு போய் தானியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. உனக்கு லூனா பாட்டியோட உயிர் சாதாரணமா போச்சா?
அது எல்லாம் ஒன்றும் ஆகாது டூட்டு அண்ணா. ஏன்னா லூனா பாட்டி களிமண்ல வீடு கட்டியிருக்காங்களாம். அதுல அவங்க பாதுகாப்பா இருப்பாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க.
அப்படின்னு அண்டங்காக்கா சொன்னதும் டூட்டு காக்காக்கும் ரோசி கோழிக்கும் எல்லாமே புரிய வந்தது. அப்ப இப்ப நம்மளோட மண் வீடு ஆபத்துல இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் போய் எப்படின்னா அதை காப்பாத்தணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது காட்டுலயும் புயல் மழை பெய்ய ஆரம்பிச்சது. காட்டுலயும் வேகமா காத்தோட மழையும் பெஞ்சுக்கிட்டு இருந்தது. காட்டுல இருக்க மரங்கள் எல்லாம் காத்துல ஆடிக்கிட்டு இருந்தது.
ரோசி, நீ வீட்டுக்குள்ள போ, மத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு வேற தெரியல.
ரோசி கோழியும் அண்டங்காக்கா வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டே இருந்தது.
டூட்டு அண்ணா, ஆனா அது என்னோட வீடு.
இப்ப அது உன்னோட வீடு இல்ல, என் கூட வா, என்னோட களிமண் வீட்டுக்கு போலாம்
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் களிமண் வீடு இருக்க இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. காட்டுலயும் வேகமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. அவங்க மேல மழை துளி வேகமா விழுகிறதுனால வலியோட அவங்க பறந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு மரப்பொந்துல போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அதே சமயம் மைனாவும் வீட்டுக்கு திரும்ப வந்திருந்தது. நல்ல வேளை மைனா, நீ சீக்கிரம் வீட்டுக்கு திரும்ப வந்துட்ட. நான் உன்னை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். வாவ் மீனுக்குருவி, உன்னோட முட்டைங்க ரொம்ப அழகா இருக்கு. அதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்ல. எனக்கு தெரிஞ்சு அந்த களிமண் வீடு பாதுகாப்பா இருக்கும்னு தோணல. வண்ணத்து பூச்சி, உன்னோட குட்டி பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. குட்டி, உன் பேரு என்னடா?
என் பேரு பொன்னழகி. என்னோட பேரை எங்க அப்பா தான் வச்சாங்க. எங்க அப்பா தூரமா இருக்க காட்டுல தான் இருக்காரு. அம்மா, நம்மளோட வீட்டை நான் ரொம்ப மிஸ் பண்றேம்மா. சரிடா செல்லம், மழை மட்டும் நிக்கட்டும், நம்ம உன்னோட அப்பா கிட்ட போலாம்.
அதே சமயமும் வேட்டைக்கார பறவைங்க எல்லாம் லூனா பாட்டி சொன்ன களிமண் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாங்க. ஆனா லூனா பாட்டி எங்கேயுமே இல்ல.
பாஸ், நாங்க எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டோம். ஆனா அந்த பறவை இங்க இல்ல.
அது போனா போகுது, கண்டுபிடிக்க தேவையில்லை. இந்த களிமண் வீட்டுல யாரும் இல்லைல்ல. அப்ப வாங்க, எல்லாரும் ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கோங்க
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
ஐயோ பாஸ், இந்த வீடு ரொம்ப சின்னதா இருக்கு.
சின்னதா இருந்தா என்ன, இந்த புயல் மழைக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறது நல்லா தானே இருக்கு
அப்படின்னு அந்த வேட்டைக்கார பறவைங்க எல்லாரும் அந்த களிமண் வீட்டை ஆக்கிரமிச்சு அதுக்குள்ளேயே இருந்தாங்க. காட்டுலயும் புயல் மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அதனால வெள்ளமும் வர ஆரம்பிச்சது. காட்டை சுத்தி வெள்ளம் ஓடிக்கிட்டே இருந்தது. எல்லா பறவைகளும் பயத்துல இருந்தாங்க. அதனால எல்லாரும் அவங்க அவங்களோட வீட்டுல இருந்தாங்க.
எல்லாரும் புயல் மழைய பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
மைனா, இந்த புயல் மழையில இந்த வீடு பாதுகாப்பா தானே இருக்கும்?
எனக்கு தெரியல வண்ணத்து பூச்சி, நானே முதல் தடவையா தான் குச்செல்லாம் வச்சு வீடு கட்டியிருக்கேன். அந்த கடவுள் தான் நம்மள பாதுகாப்பா காப்பாத்தணும் இந்த புயல் மழை கிட்ட இருந்து. மைனாவும் பெரிய மரத்துல உயரமா தான் வீடு கட்டி இருந்தது. அதனால மழை தண்ணி அவங்களோட வீட்டுக்கு வராம இருந்தது. அவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கும்போது வெளியே எல்லாம் தண்ணியா இருந்தது.
பாஸ், இந்த களிமண் வீடு புயல் மழையில பாதுகாப்பா இருக்குமா?
அட, இந்த வீடு நல்லா காஞ்சி செட் ஆகியிருக்கும். அதனால மழையில இந்த வீடு ஸ்ட்ராங்கா தான் இருக்கும்.
அது களிமண் வீடுன்றதுனால வீட்டுல அங்கங்க மழை தண்ணி ஊறி களிமண் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுக ஆரம்பிச்சது.
ஐயோ பாஸ், என்னது இது? இந்த வீட்டுக்கு ஒன்னும் ஆகாதுன்னு மழை தண்ணி எல்லாம் வருது.
ஐயோ காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
பாஸ், இப்ப என்ன பண்றது?
என்ன பண்ணணுமா? எல்லாரும் தப்பிச்சு ஓடுங்க
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியேறினாங்க. ராத்திரி முழுக்க விடாம மழை பெஞ்சதுனால காட்டுல இருந்த பறவைங்களோட வீடு எல்லாம் வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிட்டு இருந்தது. சில பறவைங்களோட வீடு தண்ணில முழுகுச்சு. மறுநாளும் ஆனது. எல்லா பறவைகளும் வெளியே வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லதா போச்சு, நம்ம வீட்டுக்கு எதுவுமே ஆகல. நம்ம காட்டுல நேத்து பெரிய புயல் மழை தான் பெஞ்சிருக்கு. ஆமா. அட, அந்த லூனா பாட்டி வேற அந்த களிமண் வீட்டுல தான் இருந்தாங்க. வா போய் பார்க்கலாம், லூனா பாட்டிக்கு எதுனா ஆகிடுச்சான்னு தெரியல. சரி மீனு, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். வண்ணத்து பூச்சியும் மைனாவும் களிமண் வீட்டை பாக்குறதுக்காக போனாங்க.
அண்டா காக்கா, ஹே அண்டா காக்கா, எழுந்துரு. ராத்திரியில இருந்து இன்னுமா தூங்குற? நல்ல வேலை மழை வெள்ளம் இந்த மரப்பொந்துக்குள்ள வரல. சரி வா, களிமண் வீடு இருக்க இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
எல்லா பறவைகளும் ஒரே இடத்துல கூடியிருந்தாங்க. அங்க பார்க்கும்போது களிமண் வீடு மழையில கரைஞ்சு போயிருந்தது.
அட கடவுளே, இப்படி ஆகிடுச்சு. நம்மளோட லூனா பாட்டி மேல களிமண் எல்லாம் சரிஞ்சு விழுந்துடுச்சு போல. சரி வாங்க எல்லாரும் லூனா பாட்டி ஆன்மா சாந்தி அடைய 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தலாம்.
எல்லாரும் மௌன அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயமும் லூனா பாட்டி அங்க வந்தாங்க. எல்லாரும் லூனா பாட்டிய ஆச்சரியமா பார்த்தாங்க. லூனா பாட்டி, நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா?
ஆமா, நான் உயிரோட தான் இருக்கேன்.
அப்ப அந்த வேட்டைக்கார பறவைகள்லாம் என்ன ஆனாங்க? ஆமா, நீங்க எப்படி அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சீங்க?
அதை ஏன் கேக்குற? நான் தானியம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தேன். அப்ப நான் எடுத்துக்கிட்டு வந்த தானியம் கீழே விழுந்துடுச்சு. நானும் அதை எடுக்க கீழே போனேன். தானியம் எல்லாம் எடுத்துக்கிட்டு திரும்பி வீட்டுக்கு போலான்னு பார்க்கும்போது எல்லா வேட்டைக்கார பறவைங்களும் என் பின்னாடியே பறந்து வந்துட்டு இருக்காங்க. நானும் ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். நீ தான் ரொம்ப பாதுகாப்பா களிமண்ல வீடு கட்டினல, அந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க.
ரொம்ப நல்லதா போச்சு லூனா பாட்டி, நீங்களும் உயிரோட தான் இருக்கீங்க. நான் கூட உங்களுக்கு எதுனா ஆகிடும்னு நினைச்சிட்டேன்.
ஆஹா, அது எப்படி? நான் இந்த காட்டுல இல்லைன்னா அப்புறம் உங்களெல்லாம் யாரு தொந்தரவு பண்றது?
எல்லாரும் லூனா பாட்டிய திரும்ப பார்த்ததும் சந்தோஷப்பட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Rosy TV Tamil சேனலில் மந்த்லி மந்த்லி ஒரு கான்டெஸ்ட் வைக்க போகிறேன். இந்த நவம்பர் மந்த் லாஸ்ட்டில் நவம்பர் மந்தில் போட்ட வீடியோஸில் இருந்து கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விகளுக்கு எல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்கள 3 பேருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. அதனால இந்த நவம்பர் மந்தில் போடுற எல்லா வீடியோஸையும் கவனமாக பார்த்து கான்டெஸ்ட்டில் கரெக்டாக ஆன்சர் பண்ணி சர்ப்ரைஸ் கிஃப்டை வின் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ரோஷினி, ஃபாத்திமா நஃபா, ஸ்ரீதேவி, பதிலியா, சூரியபிரபா, சுகுமார், அம்மு, கவியாழினி, அம்முஜானு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. Hi Ammujaya, Santhosh Ammu hi, Vathiliya hi, Rahima hi, hi Manimeena, Ammu Janu hi. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில் குட்டி பட்டாம்பூச்சி பேர் என்னன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸில் சொல்கிறவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.